ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஆல்ரெடி ரெண்டு பார்ட் வந்து வீடியோ வந்து போட்டுட்டோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படி உருவாச்சு, அதாவது என்ன காரணம், எதுக்கு வந்து நம்மளுக்கு இந்திய அரசியலமைப்பு வந்து தேவைப்பட்டுச்சு, வரலாற்று பின்னணி என்ன, அதுக்கான நோக்கம் என்ன, யார் யாரெல்லாம் காரணங்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். செகண்ட் பார்ட்டில் அரசியலமைப்பை வந்து எப்படி உருவாக்குனாங்க, சட்டம் வந்து எங்கெங்க இருந்து எடுத்தாங்க, ஓகேவா, கேபினட் கமிட்டினா என்ன, அமைச்சரவை தூதுக்குழு கேபினட் கமிட்டி அப்படின்னா என்ன, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய அரசு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையை வந்து எப்படி உருவாக்குனாங்க, அதுக்கு வந்து யார் காரணமாக இருந்தா, யார் வந்து உருவாக்க சொன்னது, அதுக்கு என்னென்ன மெத்தட்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க, எத்தனை மெம்பர் இருந்தாங்க மொத்தமாக, ஸோ தற்காலிக தலைவர் யார், நிரந்தர தலைவர் யார், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம பார்த்தோம். எப்படி உருவாச்சு, கடைசியில் என்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க, எப்போ வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணாங்க, எத்தனை கூட்டங்கள் வந்து நடந்துச்சு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து நம்ம லெசனுக்குள்ளே போக போகிறோம். சரியா? ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து, ஓகேவா? ஸோ மூணு ஸ்டாண்டர்டில் வந்து கவர் ஆகும். சரியா? ஸோ நம்மளுக்கு மூணு ஸ்டாண்டர்ட்னா சார் அப்போ வந்து நம்ம நாங்கள் மூணு பாடம் படிக்கணுமா அப்படின்னு வந்து யாரும் பயப்படாதீங்க. மூணு லெசன்லேயுமே வந்து ஒரே விஷயத்தை தான் படிக்க போகிறோம். சரியா? ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ இந்திய அரசு சிக்ஸ்த்தில் வந்து ஒரு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டென்த்தில் ரெண்டு லைனாக இருக்கும், டுவெல்த்தில் மூணு லைனாக இருக்கும், அவ்வளோதான். சரியா? இவ்வளோ தான் வந்து டிஃப்ரென்ஸ். கொஞ்சம் டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதுவும் நம்ம இப்போ வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். நான் இதுக்கு முன்னாடி நடத்தின அந்த ரெண்டு பார்ட் கிளாஸ் இருக்குது தெரியுமா? ஸோ அந்த ரெண்டு பார்ட் வந்து கொஞ்சம் லென்த்தானது தான், கொஞ்சம் டீட்டெயிலாக தான் சொல்லியிருப்போம். ஆனால் அது எதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவை நான் பா சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். சரியா? மே குறைஞ்சது நீங்கள் வந்து செகண்ட் பார்ட்டாவது பாருங்கள். சரியா? பார்ட் ஒன் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம உருவாகிறதுக்கான காரணம் தான், அது வந்து ஒரு ஸ்டோரி டைப் தான். பார்ட் டூ வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் பார்ட் டூ பார்த்துருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் யார் பார்த்துருந்தாலும் சரி, கீழே எனக்கு இந்த வீடியோ முடிஞ்சோன்னே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் டூ பார்த்தவங்க வீடியோ முடிஞ்சோன்னே கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையாங்கிறது இப்போ நான் இந்த லெசன் நடத்தும் போது உங்களுக்கு தெரியும். சரியா? இந்த லெசன் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து டென்த்து டுவெல்த்து நடத்தும் போதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் நம்ம சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் இதில் மறுபடியும் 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 ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிங்கிறம்போது உங்களுக்கு ம மைண்டில் வந்து அவ்வளோ நல்லா ஸ்டோர் ஆகும். சரியா? ஸோ இந்த லெசன் முடிச்சோன்னே உங்களுக்கு அது தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ இந்த இந்த லெசன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் உள்ள லெசன் டூங்க. சரியா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் லெசன் டூ தான் இந்த பாடம். சரியா? ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் இந்திய அரசியலமைப்பை பற்றி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் எல்லாமே படிக்கணுமா சார் அப்படிலாம் வந்து தேவை கிடையாது. சரியா? ஸோ இதில் எல்லாமே வந்து படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
ஜஸ்ட் வந்து எது தேவையோ அது மட்டும் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கான்வர்சேஷன் டைப்பில் இருக்கும். ஏன்னா ஆறாம் வகுப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அரசியலமைப்பு வந்து சொல்லலாம், அவங்களுக்கு அவங்களுடைய நாலேஜுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறத வச்சு தான் வந்து இந்த லெசன் வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாமே வந்து ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம என்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து சொல்கிறேன். இந்த பிடிஎஃப் வந்து எங்கே இருக்கும், எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ கவனமாக பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஓகேவா? நமது அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் நடைமுறைக்கு வந்தது. அதை தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். ஓகேவா? ஸோ இது ஆல்ரெடி வந்து நம்ம எக்ஸ்பிளைன் அந்த வீடியோலேயே வந்து பார்த்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்து நடைமுறைக்கு வந்தது. சரியா? நல்லா கவனமாக பார்க்கணும். நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறில். ஓகேவா? அந்த நாளில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு வேறு பல காரணங்களும் உண்டு. ஓகேவா? வேற என்னென்ன காரணங்கள் நம்ம ஆல்ரெடி சொன்னோம் பார்த்தீங்களா? ராவி நதிக்கரையில் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து ஐஎன்சி மாநாட்டில் மூவர்ண கொடியை வந்து பறக்க விடுவார். எப்போ பறக்க விடுவார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆண்டு நடைபெற்ற இந்த லாகூர் லாகூர் மாநாட்டில் ராவி ஆற்றங்கரையில் ஐஎன்சி மாநாடு நடக்கும், காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அங்கே வந்து மூவர்ண கொடியை வந்து பறக்க விட்டுட்டு அங்கே ஒரு அறிக்கையை வந்து போ ஒரு அறிக்கை வந்து தீர்மானம் வந்து கொண்டு வருவாங்க. சரியா? என்ன தீர்மானம் அப்படின்னா, முழு சுயராஜ்யம், பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லி அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அப்படி நம்ம வந்து முழு சுதந்திரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இனிமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஜனவரி இருபத்தி ஆறு எல்லா ஜனவரி இருபத்தி ஆறுலையுமே வந்து முழு சுதந்திர நாளாக பூர்ண ஸ்வராஜ் டேவா வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? இந்த பாயிண்ட் வந்து நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே வந்து பார்த்துருக்கோம். அதை பார்த்தவங்களுக்கு இங்கே கனெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அடுத்தது, இந்திய அரசமைப்பு சட்டம் தான் நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. அது அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுப்பது, கட கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, அரச நிறுவனங்களின் கடமைகளை அரசு நிறுவனங்களின் கடிமை கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது ஆகியவற்றின் வழியே ஓர் ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு தருகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய அரசமைப்பு வந்து கொடுக்குற விஷயங்கள். சரியா? நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குறது வந்து எது? இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் தான். இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க இந்த லைனை. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. கட்டமைப்புகள், வரையறுப்பது, வழிமுறைகள், அதிகாரம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது, அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகள் அரசியல் கட்சிகளை சேர்ந்த இது வந்து நம்ம போன வாட்டி பார்த்தோம் பார்த்தீங்களா? போன கிளாஸ்ல முந்நூற்றி எண்பத்தொன்பது உறுப்பினர்கள் மொத்தமாக இருந்தாங்க. சரியா? இந்த முந்நூற்றி எண்பத்தொம்போதுல எத்தனை கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள், சரியா? தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகள். தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டை கழிச்சிங்க அப்படின்னா ஒன்று. அப்போ ஒரு ஒரு நபர் வந்து பலுச்சிஸ்தான்லேருந்து. மொத்தம் இங்கே எத்தனை லைன் எழுதியிருக்கோம்? ஒன்று ரெண்டு மூணு லைன் எழுதியிருக்கோம். அப்போ மூணு பேர் வந்து ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருந்து, சரியா? அப்போ மொத்தம் இதோட டோட்டல் எவ்வளோ வரும் அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது இதனுடைய டோட்டல். ஓகேவா? ஸோ இதான் வந்து நம்ம சொன்ன ஷார்ட்கட்டு. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து ஆட்கள் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதில் பதினஞ்சு பேர் வந்து பெண்கள் இருப்பாங்க, சரியா? ஸோ அதுவும் வந்து நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோலேயே, இதே வரும் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக முனைவர் ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேவா? ஸோ முன்னாடி அந்த துணைத் தலைவர், அதுக்கப்புறம் தற்காலிக தலைவர், அதெல்லாம் டென்த் லெசனில் வரும், சரியா? இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. ஜவஹர்லால் நேரு வேறு யாரெல்லாம் இந்த அமைப்பில் இடைப்ப இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. வேற யாரெல்லாம் இருந்தாங்க? ஸோ இது வந்து கொடுத் இது வந்து கேட்பாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. வேற யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷனை கொடுத்து அதில் கண்டுபிடிக்கிற மாதிரி கூட கொடுக்கலாம், சரியா? ஸோ இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பலர் இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த இந்த தலைவர்கள் எல்லா எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஜவஹர்லால் நேருவும் சரி, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு, இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து கேள்விகள் வந்து வரலாம். ஓகேவா? இதெல்லாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தனர் சொன்னோமா, நம்ம போனதில் பார்த்தோமா. அடுத்து எட்டு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு, இது தப்பு, சரியா? இந்த ஓல்டு புக் யாரும் வச்சுருந்தீங்கன்னா திருத்திக்கோங்க. ஏழு பேர் தான். ஓகேவா? ஸோ அதுக்கான டெஃபினேஷன்லாம் நான் வந்து உங்களுக்கு கடைசியாக கொடுக்குறேன். ஏழு பேர் தான். ரெண்டு பேர் வந்து ஒருத்தவர் வந்து ரிசைன் பண்ணிடுவார், அதனால திரும்ப இன்னொருத்தவங்க வந்து புதுசாக வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆள் வந்து இறந்துருவார், சரியா? அவர் இறந்துட்டதுனால இவங்க வந்து இன்னொரு நபர் வந்து திரும்ப வந்து ஆட் ஆவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து நான் உங்களுக்கு இந்த இந்த புக்லேயும் வந்து ஒரு டேப்லெட் டேப்லெட் காலம் இருக்கும். திரும்ப வந்து நம்மளுக்கு டுவெல்த்லேயும் வந்து ஒரு டேப்லெட் காலம் இருக்கும். ரெண்டுலேயும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ஏழு பேர் கொண்ட குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நான் டீட்டெயிலாக ரெண்டையும் நம்ம பார்த்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சேர்த்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இந்த ஏழுங்கிறத மட்டும் மாற்றிக்கோங்க. வேறு பேர் கொண்ட சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. அதன் தலைவராக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் நியமிக்கப்பட்டார், தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேவா? மேலும் இதற்கான ஆலோசகராக பி என் ராவ், இதுவும் நம்ம பார்த்துருந்தோம். சட்ட ஆலோசகர் யாரு? பி என் ராவ் தான் வந்து சட்ட ஆலோசகர் நியமிக்கப்பட்டார். இக்குழுவின் முதல் கூட்டம் என்னைக்கு நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இதனுடைய முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கும். சரியா? முதல் கூட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க? தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவைய தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகேவா?
ஸோ அவர் வந்து சத் இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி. சச்சினா போன வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கவனிச்சிருந்தீங்கன்னா, சச்சிதானந்த சின்ஹாவை வந்து தற்காலிக தலைவராக வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி முன்மொழிந்தவர், அவருக்கு சப்போர்ட் பண்ணவர், ஆதரித்தவர் வந்து யாரு அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து ஒரு பேர் சொன்னேன் போன கிளாஸ்ல. சச்சிதானந்த சின்ஹா வந்து தற்க தற்காலிக தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் முன்மொழிஞ்சிருப்பார். அவர் யாரு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பார்ப்போம் எத்தனை பேர் வந்து கரெக்டாக கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுலேருந்தே நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்தது இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பாக்ஸ்லாம் எதுவுமே யார் நானே சொல்லலைனாலும் நீங்கள் படிக்கணும். பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லா லெசன்லேயும் உள்ள பாக்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இதெல்லாம் வந்து முக்கியமான சென்டென்ஸ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யார்? மகாத்மா காந்தி, அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இப்படின்னு வந்து நாலு இது கொடுத்துருவாங்க. சரியா? அந்த நாலு இதில் நீங்கள் எது அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? ஸோ என்ன சார் இவ்வளோ ஈஸியாலாம் இருக்குமா? நீங்கள் அப்படி தான் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. சரியா? எல்லா கொஷினும் வந்து டஃப்பாக இருக்காதுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தமிழில் வந்து நீங்கள் நூறு கொஷின் எழுதுறீங்க அப்படின்னா நான் நேற்று சொன்ன மாதிரி தான் எண்பது எழுபதுலேருந்து எண்பது கொஸ்டின் எல்லாருமே அடிக்கலாம். அதே மாதிரி மேக்ஸில் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்னா பதினஞ்சு கொஸ்டின் எல்லாருமே போடலாம். அதே மாதிரி ஜிஎஸ்ல வந்து ஒரு எழு எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து எல்லாருமே போட முடியும். சிம்பிளாக தான் இருக்கும். கடைசியில் தான் வந்து உங்களுக்கு அங்கே ட்விஸ்ட் வைப்பாங்க. நீங்கள் யார் அந்த எக்ஸாம் யார் உள்ளே போகிறது அப்படிங்கிறது தான் வந்து அங்கே ட்விஸ்ட்டே. ஓகேவா? நீங்கள் எப்படி படிக்கிறீங்கிறத பொறுத்து தான். இக்குழுவினர் ஐக்கிய ரா ராஜ்யம் இது வந்து நம்ம சொன்னோமா நேற்று அறுபது நாடுகள்லேருந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். சரியா? அறுபது நாடுகளில் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பு சிறப்பான பகுதிகளை முன் மாதிரியாக கொண்டு நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு சில இடங்கள் ஒரு சில நாடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. யூகே, அமெரிக்கா, அன்றைய சோவியத் யூனியன் அதாவது ரஷ்யா, பிரான்ஸு, சுவிட்சர்லாண்டு, இந்த மாதிரி அறுபது நாடுகள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு தேவை கிடையாது. நீங்கள் எதை மனப்பாடம் பண்ணணும்னா அறுபது நாடுகள் அப்படிங்கிறத மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இதை வந்து ஒரே மூச்சில் எழுதுனாங்களா அப்படின்னு கேட்பாங்க அவங்க. இல்லை இல்லை, அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் சுமார் இரண்டாயிரம் திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டன. ஓகேவா? எத்தனை திருத்தங்கள்? அதாவது இரண்டாயிரம் திருத்தங்கள். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பதினோரு மாதங்கள் கிட்ட இது வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். பதினோரு அமர்வுகளை வந்து நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து அந்த பதினோரு அமர்வுகளுக்குள்ள ரெண்டாயிரம் வாட்டி திருத்திருக்காங்களாம். ஓகேவா? நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு வாட்டி வந்து கூட்டம் நடக்குது அப்படின்னா எல்லாமே ரெடி பண்ணி எழுதி கொண்டு வருவாங்க. திரும்ப அதில் எல்லார்ட்டையும் வந்து அதை வாசிச்சு காமிப்பாங்க. எல்லாரும் வந்து எங்களுக்கு வந்து ஓகே, நாங்கள் வந்து இதை ஏற்றுக்கிறோம் இந்த சட்டத்தை அப்படின்னா அதை வச்சுக்கிருவாங்க. இல்லை இந்த சட்டம் வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இதில் இந்த மாதிரி மாற்றங்கள் பண்ணுங்க, இதில் இந்த மாதிரி திருத்தம் கொண்டு வாங்க அப்படின்னா சரி ஓகே, அது என்ன திருத்தணும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர்கிட்ட சொல்லி இது இதை இப்படி இப்படி மாற்றிருங்க, இது இதை இப்படி இப்படி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்லுவாங்க. திரும்ப அவங்க வந்து மாற்றி கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பதினோரு ச மீட்டிங் வந்து நடந்திருக்கும், பதினோரு கலந்தாய்வு வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து ரெண்டாயிரம் திருத்தங்கள் வந்து கிட்டத்தட்ட மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சரியா?
இது வந்து அது நடக்கும்போது மட்டும், சரியா? அதாவது அரசியலமைப்பு வந்து தயார் பண்ணும்போது மட்டும். அதுக்கப்புறம் இப்போ நிறைய த- சட்ட திருத்தங்கள்ங்கிறது வேற. அப்போ வந்து இது மட்டும் நடந்திருக்கு. இது வந்து எத்தனை நாட்கள்? ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் வந்து நடந்திருக்கு. சரியா? ஸோ பதினேழுங்கிறது வந்து கிடையாது. இந்த இடத்துல அடிச்சுக்கோங்க யாராவது பழைய புக் வச்சிருந்தீங்கன்னா. பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரியா? பதினெட்டு நாட்கள்ங்கிறது தான் சரியான பதில். இது வந்து நியூ புக்கில் வந்து கொடுத்து மாற்றிட்டாங்க. இது ஓல்டு புக், அதனால தான் நான் ஓல்டு புக் வச்சு உங்களுக்கு நடத்துகிறேன். ஓல்டு புக் யாராவது கையில் வச்சுருந்தீங்கன்னா பதினெட்டுன்னு மாற்றிக்கோங்க. ஓகேவா? கடந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முழுமையான அரசியலமைப்பு சட்டம் தயாரானது. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். எப்போ? இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் முழுமையான சட்டம் வந்து தயாராகும். எப்போ ஏற்றுக்குருவாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஜனவரி அப்படியே ஒரு வருஷம் தள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்து டிஃப்ரென்ஸு. அடுத்து இந்திய சர் அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை அன்றுதான் ஏற்றுக்கொண்டது. ஆகையினால் தான் அந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுகிறோம். ஓகேவா? ஸோ இந்த நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை வந்து இந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கும். சரியா? ஸோ இங்கே வந்து மேலே ஃபோட்டோ பார்த்துருக்காங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அந்த சட்டத்தை வந்து எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்பா, ஓகே, எல்லா திருத்தம் பண்ணியாச்சு, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு, இனிமேல் இதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு கம்ப்ளீட்டட் இந்த வேலை அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணி அவங்க ஏற்றுக்கிட்ட நாள் தான் இந்த நவம்பர் இருபத்தி ஆறு. ஸோ அந்த நாளை தான் நம்ம அரசமைப்பு சட்ட நாளாக கொ- ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். கான்ஸ்டியூஷன் டேவா வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அரசியலமைப்பு ஏற்றுக்கிட்டது நாள் வேற, அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தின நாள் வேற. ஓகேவா? இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. மொத்தம் இதுக்காக எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தோம், அறுபத்தி நாலு லட்சம் வந்து இந்த ப்ராசஸ்க்காக மொத்தமாக செலவழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, சரியா? நீதி, தன் செயல் உரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. ஸோ இது வந்து பழைய புக்கில் தன் செயல் உரிமை அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ ஆனால் நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுதந்திரம் அப்படிங்கிற வேர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த தன் செயல் உரிமை அப்படிங்கிறத மாற்றி சுதந்திரம்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ஒன்று தான். தன் செயல் உரிமை அப்படிங்கிறதும் சுதந்திரம் அப்படிங்கிறதும் சேம் மீனிங்கில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இதை வந்து தனியாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சரி, ஓகே, அதை வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முகப்புரை. முகப்புரை பற்றி நம்ம பின்னாடி டென்த்தில் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போதைக்கு சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. இதை வந்து பிரியாம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க. அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. ஓகேவா? முகப்புரையில் வந்து இப்படி தான் போட்டிருப்பாங்க. சரியா? இந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க போட்டிருப்பாங்க. The the people of India, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி தான் அது ஆரம்பிக்கும்.
இறையாண்மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து நம்மளுடைய முகப்புரையில் இருக்கும். என்னென்ன? இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படிங்கிறது நம்மளுடைய இதில் வந்து இருக்கும், முகப்புரையில் இருக்கும். ஸோ அப்போ இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இங்கே எல்லாமே பொது தான், மக்கள் தான் வந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு விஷயத்த முடி செய் செய்கிறதுக்கான ச அதிகாரம் வந்து அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ இதுதான் வந்து இறையாண்மை அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? மத சார்பின்மை, மத சார்பின்மைனா நம்ம எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வந்து தங்களுடைய விருப்பப்படி வந்து எந்த இறை நம்பிக்கை வேணாலும் எந்த மத நம்பிக்கை வேணாலும் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு அனுமதிக்கக்கூடிய சட்டம் இருக்கு. சரியா? இருக்க எப்படி வேணாலும் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அனுமதிக்கும் சட்டம். அதுக்கப்புறம் அவர்களுக்கு ஒரே விதமான பாகுபாடற்ற உரிமைகளை வழங்குகிறது. அரசிற்கான மதம் என்று ஒன்று கிடையாது என்பதால் அரசு அனைத்து அரசுக்குன்னு இங்கே தனி ஒரு மதம் வந்து கிடையாது. அனைத்து மதங்களையும் ஒரே தளத்தில் வைத்தே பார்க்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மற்ற நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து பாகிஸ்தான் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு இஸ்லாமிய நாடு. ஓகேவா? பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய நாடு. நேபாள் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்து நாடு. சரியா? அதே மாதிரி இப்போ ஸ்ரீலங்கா அப்படிங்கிறது வந்து ஒரு புத்த நாடு. சரியா? ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒவ்வொரு கிறிஸ்தவ நாடுகள் நிறையா இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியா அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மதமுமே கிடையாது. இங்கே வந்து ஆல் ஆர் சேம் அப்படிங்கிற மாதிரி மத சார்பற்ற ஒரு நாடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டமானது மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா சட்டத்தின் ஆட்சி நடக்குது. சரியா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் ஆட்சி நடக்குது. பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இதான் வந்து இங்கிலாந்துலையும் இங்கிலாந்துலேயும் வந்து பார்லிமெண்ட்ல தான் வந்து எல்லா முடிவுகளும் எடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதை தீர்மானமாக கொண்டு போவாங்க. அங்கே போய் சட்டமன்றத்தில் வந்து அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? சட்டமன்ற ஆட்சி முறை அப்படிங்கிற வேர்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடிப்படை உரிமைனா என்ன அப்படின்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந் சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அடிப்படை உரிமைகள். இதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்ப்போம் டென்த்தில். ஸோ அதனால் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரீடு தான். ஓகேவா? இதெல்லாம் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ். இதுதான் நான் அந்த சொன்ன நான் அந்த பாக்ஸ் ஏழு பேர் கொண்ட குழு. இதெல்லாம் ஒரு சில சேஞ்சஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ என்ன அப்படின்னா கவனமாக பாருங்கள். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, B L Mitter, N Madhavrao, T T K, T P Khaitan ஆகிய சட்ட வல்லுநர்கள் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? நம்ம நம்மளுடைய குழுவில் மொத்தம் எத்தனை பேர்? ஏழு பேர். அப்போ இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு பேர் இருக்காங்க. கரெக்டா? அப்போ ஏழு பேர் தானே வரணும் அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. பிஆர் அம்பேத்கர், நான் ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்க. பிஆர் அம்பேத்கர் வந்து ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து என் கோபாலசாமி ரெண்டு, அதுக்கப்புறம் கே எம் முன்ஷி மூணு, சரியா? அதுக்கப்புறம் கே எம் முன்ஷி மூணு, அதுக்கப்புறம் சையத் முகமது சாதுல்லா அது வந்து நாலு, சரியா? அதுக்கப்புறம் என் மாதவராவ் ஆறு, ஓகேவா? ஸோ டிடிகேனா டிடி கிருஷ்ணமாச்சாரி, சரியா? கிருஷ்ணமாச்சாரியை தான் டிடிகே அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. இவர் வந்து ஏழு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, சாரி இவர் வந்து ஆறு, டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து ஆறு. ஏழாவது ஆள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாடி கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர். இந்த நம்பர் தான் ஆர்டர்லாம் கிடையாது, நான் மொத்தமாக அந்த ஆறு பேர் யாருங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? அல்லாடி கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் தான் வந்து ஏழாவது நம்பர். ஓகேவா? ஸோ அப்போ வந்து இப்போ இது இப்போ இங்கே யார் வரல? இந்த பிஎல் மிட்டல் அப் மிட்டர் அப்படிங்கிறவர் வரல, டிபி கேதான் அப்படிங்கிறவர் வரல. ஓகேவா? ஸோ இது என்ன காரணம்? இப்போ என் மாதவராவ் இருக்காரு பார்த்தீங்களா? என் மாதவராவ் வந்து ரிட்டையர் ஆயிடுவார். என் மாதவராவ் ரிட்டையர் ஆனதுனால இங்கே இருக்கார் பார்த்தீங்களா ஆறு, என் மாதவராவ் ரிட்டையர் ஆனதுனால பிஎல் மிட்டர் அப்படிங்கிறவர் உள்ள வருவார். சரியா? அப்போ என் மாதவராவுக்கு பதிலாக உள்ள வந்தவர் தான் இந்த பிஎல் மிட்டர் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் டிடி கிருஷ்ணமாச்சாரி இருக்காரு பார்த்தீங்களா? இந்த போட்டிருக்கோமா நம்ம டிடிகே போட்டிருக்கோமா? ரைட், டிடிகே இந்த இருக்காரா? டிடி கிருஷ்ணமாச்சாரி இருக்காரா? இவருக்கு பதிலாக உள்ள வந்தவர் தான் இந்த டிபி கேதான் அப்படிங்கிறவர். சரியா? கிருஷ்ணமா டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு பதிலாக உள்ள வந்தவர் தான் இந்த டிபி கேதான் அப்படிங்கிறவர். ஓகேவா? ஸோ இதான் வந்து கான்செப்ட். மோ ஸோ மொத்தம் வந்து ஏழு பேர் தான் ஒரு குழுவில். இவங்களுக்கான ரீசன் இதுதான். எம் என் மாதவராவ் வந்து ரிட்டையர் ஆயிடுவார், அதனால பிஎல் மிட்டர் வந்து உள்ள வருவார். டிடிகே வந்து இறந்துருவாப்ல, டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து இறந்துருவார், அவர் உடல்நிலை குறைவாக வந்து காலமாயிருவார். ஸோ அதனால டிபி கேதான் வந்து உள்ள வருவார். ஓகேவா? ஸோ இதான் வந்து கான்செப்ட். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இந்த டவுட் வந்து உங்களுக்கு வரும். அடுத்த டுவெல்த் புக்கில் வேற டி வேற பேர்கள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போயே நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வந்து அக்குழுவின் தலைவரான பி ஆர் அம்பேத்கர் நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் ஆவார். சரியா? டிராஃப்டிங் கமிட்டியோட முதன்மை வடி வடிவமைப்பாளர். இதை நம்ம இன்னும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா முதன்மை சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பின் முதன்மை சிற்பி யாரு? Doctor B R Ambedkar. ஓகேவா? ஸோ இதை வந்து இந்த வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமது அரசியலமைப்பு சட்டம் உருவானது போல உரு உருவான போது முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள் மற்றும் எட்டு அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன. இதுவும் நம்ம நேற்று நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். நானூற்றி நாற்பத்தி எட்டு உறுப்பு இப்போ என்ன இருக்குது அப்படின்னா தற்போது நானூற்றி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தைந்து பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் வந்து இப்போதைக்கு இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ இந்த பாயிண்ட் வந்து அவ்வளோவா வந்து ஓகேவா இருக்காது. இந்த லெசனுக்கு வேணால் பார்த்துக்கோங்க. அரசமைப்பு சட்டம் பதினாறு, இந்த டேட்டை வச்சு இதை பார்த்துக்கோங்கப்பா. பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நூற்றி ஒரு முறை வந்து சட்ட திருத்தம் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரியா? நியூ புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எத்தனை சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூற்றி அஞ்சு முறை வந்து சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்கப்பா. ஓகேவா? இப்போ வந்து நூற்றி பத்தை தாண்டி போயிருச்சு. ஓகேவா? இப்போ வந்து நூற்றி பத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ அது என்னங்கிறத நம்ம கடைசியாக வந்து நம்ம ஓவராலாக வந்து பார்த்துக்குருவோம். இதுதான் வந்து இப்போதைக்கு கான்செப்ட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் என்ன அப்படின்னா உண்மை பிரதிகள் வந்து இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. அதாவது ஒரிஜினலாக எழுதியிருப்பாங்க தெரியுமா, ஒரிஜினல் காப்பி. ஒரிஜினல் காப்பின்னு சொல்லுவாங்களா சார், அப்போ ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுங்க, ஒரிஜினல் ஆர்சி கொடுங்க அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரிஜினல் காப்பி வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் வந்து ரெடி பண்ணி அதை நம்மளுடைய நாடாளுமன்ற அலுவலக நூலகத்தில் ஹீலியம் வாயு பொருத்தப்பட்ட பேழையில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இதோட வந்து முடிஞ்சுச்சு. இதோட முடிஞ்சா? ஸோ இப்போ அவ்வளோதான். வெயிட். ம் இந்த இடத்துல நம்ம ஒரு இது பார்த்தோம் பார்த்தீங்களா, இவங்களாம் வந்து யாரெல்லாம் இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஒரு கே கொஷின் வந்து அவங்க கேட்கலாம். என்ன கேட்பாங்க அப்படின்னா இதில் இடம் பெறாதவர்கள் யாருன்னு கேட்பாங்க. சரியா? இந்த குழுவில் வந்து இடம் பெறாதது யாருன்னு கேட்பாங்க. அப்போ என்ன போடுவீங்க அப்படின்னா இடம் பெறாதது யார் யார் அப்படின்னா ஒன்று வந்து மகாத்மா காந்தி அவர்கள். சரியா? இன்னொன்று வந்து முகமது அலி ஜின்னா. ஓகேவா? நேற்று நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, முகமது அலி ஜின்னா. இவங்க ரெண்டு பேரும் வந்து இடம் பெற்றிருக்க மாட்டாங்க. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி ஆன்சர் சொல்கிற மாதிரி கேட்கலாம். சரியா? யார் வந்து இதில் இல்லை அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் வந்து கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக இப்போ வாங்க, இப்போ தான் கொஷின் பார்க்க போகிறோம். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. ஓகேவா? ஜனவரி இருபத்தி ஆறு கிடையாது. அது வந்து அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்.
சரியா? அரசமைப்பு சட்டம் வந்து சாரி அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் தான் ஜனவரி இருபத்தாறு. அரசமைப்பு தினம் கொண்டாடப்படுவது நவம்பர் இருபத்தி ஆறில். எதுக்கு நவம்பர் இருபத்தி ஆறு அரசமைப்பு தினமாக கொண்டாடுறோம்னா அன்னைக்கு தான் நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தை டேஷ் ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஏற்று ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்திருக்கும். அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை டேஷ் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதாவது இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒரு சட்ட திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அங்கே புக்கில் வந்து இப்படி வராது. நம்ம டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறோம். அதை வச்சு நீங்கள் அங்கே ஆன்சர் வந்து பண்ணிக்கலாம் எக்ஸாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மீள் பார்வை இதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரு ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. சரியா? எல்லாத்தையுமே வந்து ஒரு ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. சுருக்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. இது அடிப்படை உரிமை அன்று. பார்த்தீங்களா? நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு எது அடிப்படை உரிமை இல்லைன்னு கேட்குறாங்க பாருங்க. ஸோ இங்கே என்ன வரும்? சுதந்திர உரிமை இருக்குது, சமத்துவ உரிமை இருக்குது, கல்வி பெறும் உரிமை இருக்குது, ஓட்டுரிமை தான் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் இ தான் வந்து கரெக்ட். இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது என்னன்னா பதினெட்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பதினெட்டு வயது அப்படிங்கிறது. ஸோ அடுத்து அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பெற்று கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் என்ன? ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? எழுத்து புரியலனாலும் நான் சொல்கிறத வச்சு எழுதிக்கோங்க. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? இது யார்? நீங்களே வந்து ஆன்சர் பண்ணுங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் சரியான ஆன்சர் சொல்றீங்க அப்படின்னு. அடுத்து மூணாவது கொஸ்டின், நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது டேஷ் எனப்படும் அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை உரிமைகளையும் நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யறதும் பாதுகாக்கிறதும் எது அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம். அதுதான் வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யுது, பாதுகாக்குது. ஓகேவா? அரசியல் அமைப்பு சட்டம். ஓகேவா? அடுத்து நம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் வந்து சும்மா கொஷின்ஸ் கொஷின்ஸ்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. இங்கே வாங்க, மேட்ச் the following வாங்க. சுதந்திர தினம் என்னைக்கு? கரெக்டாக போடுங்க. சுதந்திர தினம் ஆகஸ்ட்டு பதினஞ்சு. அதுக்கப்புறம் குடியரசு தினம் என்னைக்கு? ஜனவரி இருபத்தி ஆறு.
இந்திய அரசமைப்பு தினம் என்னைக்கு? கான்ஸ்டிடியூஷன் டே நவம்பர் இருபத்தி ஆறு. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? ஏப்ரல் ஒன்று தான் கல்வி உரிமை தினம். ஓகேவா? ஸோ மேட்ச் வந்து நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். மேட்சுக்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு எது தெரியுமோ அதை வந்து நீங்கள் போடுங்க. தெரியாததை நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். தெரிஞ்சதை முதல்ல கனெக்ட் பண்ணுங்கள், தெரியாதது தன்னால் கனெக்ட் ஆகும். சரியா? இதெல்லாம் வந்து செயல்பாடுகள், இதெல்லாம் வந்து இல்லை. வீடு புள்ளி, கல்வி பெறும் உரிமை, தலைப்புள்ளி பற்றி, அப்புறம் அமைதிக்கான நோபல் பரிசு. ஓ, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. அமைதிக்கான நோபல் பரிசு இரண்டாயிரத்தி பதினான்கு இந்தியாவை சேர்ந்த கைலாஸ் சத்யார்த்திற்கும் பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா, இவங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மலாலா அப்படிங்கிறவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். தெரிலனா யூடியூப்பில் போட்டு பாருங்கள். மலாலா யூசுப் சாய்க்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இவர்களின் பணிகளை கேட்டறிக அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு அந்த பணிகளை கேட்டறிக அப்படிங்கிறத நீங்கள் கேன்சல் பண்ணி விட்டுட்டு இந்த ஒரு தகவலை மட்டும் எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இதை வந்து ஜிஎஸ்ல கூட கேட்கலாம். சரியா? அதுக்காக தான் சொல்கிறோம். அமைதிக்கான நோபல் பரிசு இரண்டாயிரத்தி பதினான்கு இந்தியாவை சேர்ந்த கைலாஸ் சத்யார்த்திற்கும் பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா யூசுப் சாய்க்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதை தவிர வேறு இங்கே எது வேறு எதுவும் இல்லை. புக் பேக் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. சரியா? ஸோ அவ்வளோதான். மீள் பார்வை. ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்துக்கோங்க. மக்களாட்சினா என்ன, வரைவு குழுனா என்ன, முகப்புரைனா என்ன, மத சார்பின்மைனா என்ன, சமத்துவம்னா என்ன, இறையாண்மைனா என்ன அப்படின்னு ஒன்லைனாக கொடுத்துருப்பாங்க. கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கூட நம்மளுக்கு தமிழ்லையும் கலைச்சொற்கள் இருக்குது. ஸோ இந்த இது கூட கேட்கலாம். சார் என்ன சார் இது ஜிஎஸ் அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாதுப்பா. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் கலைச்சொற்கள் அவ்வளோதான். நாங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்துக்குள்ளே எந்த புக்கிலேருந்து வேணாலும் எடுப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம நம்ப முடியாது, ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கவனமாக படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நான் திரும்ப வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். வேறு எதுவும் வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கீழே சொல்லுங்கள். அடுத்து நம்ம டென்த் லெசன் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஓகே, சரி, ஓகே, thank you.